வணக்கம் நண்பர்களே, என்னுடைய Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எதுலேயுமே வந்து நேர்மையாகவும் இருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்களே, அனைவரிடமும் உங்களோட பேச்சு திறமையினாலே நீங்கள் மற்றவங்கள வந்து கவர்ந்துருவீங்க ஈஸியாகவே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு சிறந்த நடத்தையாளர்களாகவும் இருப்பீங்க. இதுலேயுமே வந்து ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எப்போவுமே நினைப்பீங்க. இந்த 2025 புத்தாண்டுக்கான ராசி பலன்கள் பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
இது வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கான பதிவு தான். இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து 5 ராசிகளுக்கான பலன்கள் வந்து என்னோட சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அதையும் போய் பாருங்கள். ஓகேவா? கன்னி ராசிக்கு 2025ஆம் ஆண்டு பணமழை கொட்ட போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும் அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. புத்தாண்டு பிறக்க இன்னும் 21 நாட்கள் மட்டுமே இருக்கிறது. இந்த புத்தாண்டுலையாவது மாற்றங்கள் உண்டாகாதா என காத்து கொண்டிருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால் வந்து பணமழை வந்து கொட்ட போகுது. பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விடை கிடைக்க போகுது. 2025 வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி என்னென்ன நல்ல பலன்களை வந்து பெற போகிறாங்க, எதில் வந்து கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இதில் விரிவாக பார்க்கலாம். கடந்த 8 மாதங்களாக வந்து ராசி லக்கணத்தில் கேது பயணிப்பதால் வந்து அஷ்டத்தில் தான் உள்ளது. ராகு கேது உத்தரத்தை தாண்டி வெளியில் போகும்போது உங்களுக்கு சாப விமோசனம் உண்டாகும். 2025 ராசி மற்றும் லக்னத்திலிருந்து கேது கிளம்பி விரயஸ்தானத்துக்கு போகிறதுனால அமோகமான மாற்றத்தை வந்து காணப்போகிறீர்கள். இதுவரை மற்றவர்களிடம் தவறுகளை வந்து கண்டுகொண்டே இருந்திருப்பீர்கள். பொதுவாக வந்து கன்னிராசிக்காரர்கள் பர்ஃபெக்டாக இருக்கக்கூடியவர்கள். எதிரிகள் மற்றும் மூத்தவர்கள் தொல்லைகள், உடல்நல பாதிப்பு உங்களுக்கு இருந்திருக்கும். கடந்த 8 மாதங்கள் அனைத்து விஷயங்கள்லையும் உங்களுக்கு தடை ஏற்பட்டிருக்கும். தற்கொலை எண்ணங்கள் கூட வந்திருக்கும். ராகு கேது பெயர்ச்சி அடைவதால் விரக்தியில் இருந்து வெளிவருவீர்கள். நினைத்த காரியங்கள் நடக்கும். கனவுகள் நிறைவேறப் போகிற வருடமாக அமையும். குடும்பம் ஒன்று சேரும். காதல் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். வெளிநாடு செல்லும் யோகம் கண்டிப்பாக இருக்கு. சனியின் மாற்றம் வியாபாரத்தில் விருத்தியை வந்து உண்டாக்கும். கணவன் மனைவிக்குள்ள வந்து சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். வெளிநபர்களை வீட்டுக்குள்ளே அனுமதிக்கிறது ரொம்பவுமே தவிர்ப்பது நல்லது. வியாபாரம் தொழில் புதிதாக வந்து ஆரம்பிப்பீங்க. இருக்கிற வேலையை வேண்டாம் என்று கூறுபவர்கள் வேலைக்கு போகக்கூடிய பிராப்தமும் இருக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் பெண்கள் வந்து மிகப்பெரிய வெற்றியை தரும் காலமாக இருக்கிறது. வியாபாரத்தில் வந்து சிறந்து விளங்குவீர்கள். தொட்டது அனைத்து துலங்கும். வியாபாரத்தில் வந்து முக்கியமான மாற்றங்களும் உண்டாகும். கன்சல்டிங், ஆடிட்டிங், வழக்கறிஞர்கள் தொழில் சூப்பராக வந்து இருக்கும். வேலையில் வந்து கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வேலை, பொருளாதாரம் இது போன்ற விஷயங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்படாது. குரு பார்வை வந்து ராசி லக்னத்தில் இருந்து 2ஆம் இடம் எனும் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் துலாமில் விழுகிறதால காசு பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. பணவரவு உண்டாகும். மக்களிடையே வந்து ஆதரவு வந்து பெருகும். குழந்தைகளோட சந்தோஷமும் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஆனால் உங்களுடைய வேலையில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் என்று சொல்லக்கூடிய முடியாது.
மல்டி லெவல் மார்க்கெட்டிங் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு அனைத்து அனுகூலங்களும் உண்டாகும். ரணம், ரோகம், சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய அனைத்துமே முடிக்கக்கூடியது ராகு கேது. ராகு கேது பயிற்சிக்கு பின்னாடி உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. கெடு கிரகங்கள் மறைவு இடங்களில் வந்து இருக்கும்போது பவர்ஃபுல்லாக இருக்கும். சண்டை வந்தாலும் பிரச்சனைகளை வந்து தீர்ப்பீங்க. இதில் வந்து வெற்றியும் காண்பீங்க. தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடையும். படிப்பு உத்தியோகத்தில் வந்து நல்ல முன்னேற்றங்களும் வந்து இருக்கும். குடும்பத்தில் வந்து கௌரவம் பிறக்கும். வங்கி துறையில் பணிபுரிபவர்களுக்கு ஏற்றம் இருக்குது. பிளான் செய்து அனைத்து பணிகளையும் வந்து முடிப்பீங்க. வீடு வாங்கும் யோகம் கண்டிப்பாக இருக்குது. நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வேலையை மட்டும் நன்றாக பார்த்து கொண்டால் போதும். உத்திர நட்சத்திரக்காரங்கள் வந்து பலவிதமான கஷ்டங்களிலிருந்து வெளிவருவீங்க. முடி கொட்டுவது, தலை பிரச்சனை, கண் பார்வை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துரோகம் நடப்பது அதெல்லாம் வந்து மாறும். பெரியவர்களோட உடல் நலனில் வந்து கவனம் செலுத்தணும். விரயஸ்தானத்திற்கு போய் 12ஆம் இடத்தில் உட்காருவதால் உத்திர நட்சத்திரக்காரங்க வந்து வெளியூர் செல்லும் வாய்ப்பு உள்ளது. அதனால வந்து தூக்கம் கெடுவதற்கான வாய்ப்புகளும் வந்து உள்ளது. அஸ்த நட்சத்திரக்காரங்க நல்ல காரியங்கள் நடப்பதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு மொத்தமாக வந்து மாறப்போகுது. உங்களால் முடியும் போதெல்லாம் திருப்பதிக்கு வந்து போயிட்டு வாங்க. பச்சரிசி தானம் செய்கிறது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு வந்து வியாபாரம் அமோகமான ஆண்டாக இருக்கும்னு சொல்லி நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் வந்து போட்டித் தேர்வுகளில் வந்து வெற்றி பெறுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நீட், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில் நல்ல மாற்றம் கிடைக்கும். நல்ல துறையில் வந்து உயர்ந்த பதவிகளை வந்து பெறுவீங்க. 2025ஆம் ஆண்டு ஜூலை ஆகஸ்டில் வந்து கவனமாக இருக்கணும். 100க்கு 70% அமோகமான ஆண்டாக தான் கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து அமையுது.
இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். மேலும் மேலும் இது மாதிரியான தகவல்களுக்கு என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.